நீங்க நம்ப மாட்டீங்க, தமிழர் நாகரிகம் பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கடலுக்குள்ள புதையுண்ட பூம்புகார் நகரம் பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு ஆய்வு தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ஆய்வுல கண்டுபிடித்த உண்மைகள் என்ன அப்படின்னா, பூம்புகார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வயது உடையது கிடையாது அப்படின்னும், அது பதினைந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு, அதாவது தற்போது நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடத்துலதான் முதன் முதல்ல நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கு. இந்திய துணைக்கண்டத்துல மேற்கு கடற்கரை பகுதியில இருந்த துவாரகாவும் கிழக்கு கடற்கரை பகுதியில இருந்த பூம்புகாரும் தான் பண்டைய காலத்துல மிக தலை சிறந்த நகரங்களா இருந்திருக்கு. குறிப்பா பூம்புகார் மிக தலை சிறந்த துறைமுகமா விளங்கி கிழக்க தொலைதூர தென்கிழக்கு ஆசிய நாடுகளோடையும் மேற்க எகிப்து வரையிலையும் கடல்சார் வணிக தொடர்பு வச்சிருந்திருக்கு. இந்த பூம்புகார் நகரம் சோழ மன்னர்களால சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறுவப்பட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திடீர்னு காணாம போயிட்டதா சொல்லப்படுது. ஆனாலும் பூம்புகாரோட அழிவு பற்றி இதுவரைக்கும் முறையான ஆய்வுகள் எதுவும் நடத்தப்படாம இருந்துச்சு. இந்த சூழல்ல பூம்புகார் குறித்து மத்திய அரசோட அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையோட பல கோடி நிதி உதவியோட பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோட தலைமையில பல்துறை சார் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுல காவிரி வண்டல் பகுதிகள் இந்திய செயற்கைக்கோள் படங்கள் மூலமாகவும் கடல் கீழ் பகுதிகள் ஜெப்கோ மற்றும் மெப்ஸ் மூலமாகவும் ஆராயப்பட்டுச்சு. இதுல ஜெப்கோ அப்படின்னா பல்துறை சார் கடல் கீழ் தரைமட்ட அளவு, மெப்ஸ் அப்படின்னா ஒளிசார் கடல் கீழ் தரைமட்ட அளவீடு. ஜெப்கோ மூலமா நடத்தப்பட்ட முதற்கட்ட ஆய்வுகள்ல கடலுக்கு கீழே நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மூன்று மிகப்பெரிய டெல்டாக்களை காவிரி நதி உருவாக்கி இருந்தது தெரிய வந்துச்சு. இப்போ உள்ள கடற்கரையிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள சுமார் ஆயிரம் சதுர கிலோமீட்டர்கள்ல மெப்ஸ் சர்வே தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனத்தோட இணைந்து நடத்தப்பட்டுச்சு. இந்த ஆய்வுல பூம்புகார் பற்றி வியத்தகு பல உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டுச்சு. முதன் முறையா இப்போ உள்ள கடற்கரையில இருந்து சுமார் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல கடலுக்கு கீழே ஐம்பது முதல் நூறு மீட்டர் ஆழத்துல சுமார் இருநூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்புல, அதாவது தற்போதைய கோவை மாநகரத்துக்கு இணையான அளவுடைய நகரம் ஒரு துறைமுக நகரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த துறைமுகம் சுமார் பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த நகரத்துல ஒரு துறைமுகம், அதுக்கு பக்கத்துல மிகப்பெரிய கப்பல் துறைகள், அதை சுற்றிலும் பலவிதமான கட்டிடங்கள் கொண்ட குடியிருப்புகள் மற்றும் கலங்கரை விளக்கமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இந்த துறைமுகம் வடக்கு தெற்கா பதினோரு கிலோமீட்டர் நீளமும் கிழக்கு மேற்கா இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அகலமும் கொண்டு இருந்துச்சு. இந்த துறைமுகத்திற்கு கிழக்க சுமார் எழுபது முதல் எண்பது கப்பல்கள் நிறுத்துவதற்கான சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு கப்பல் துறைகள் இருந்துச்சு. துறைமுகம் மற்றும் கப்பல் துறைகள் ஆகிய இரண்டுமே வடக்கு தெற்காக காணப்படும் நாற்பது கிலோமீட்டர் நீளமான மற்றும் மூன்று முதல் நாலு மீட்டர் உயரமான கடந்த கால பீச் மணல் மேடுகளுக்கு மேற்கா இருந்துச்சு. இதுல இருந்து துறைமுகத்தையும் கப்பல் தளங்களையும் அலைகளோட நேரடி தாக்குதல்ல இருந்து காப்பாத்துறதுக்காகவே இந்த இடத்துல துறைமுகத்தையும் மற்றும் கப்பல் துறைகளையும் அமைச்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த துறைமுகத்தை சுற்றி பல இடங்கள்லயும் குடியிருப்புகளும் தென்படுது. துறைமுகத்திற்கு வடக்கே சுமார் நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல மணலால மூடப்பட்டுள்ள குடியிருப்புகளும் காணப்படுது. இது மட்டும் இல்லாம துறைமுகத்திற்கு வடக்கே வடக்கு தெற்காக காணப்படுகின்ற பீச் மணல் மேட்டுல சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு காம்பவுண்ட் சுவருக்கு உள்ளே கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களும் காணப்படுது. அதே போல துறைமுகத்திற்கு பத்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் காம்பவுண்டுடன் கூடிய ஆனால் உள்ளே உள்ள கட்டிடங்கள் அழிந்த நிலைமையில உள்ள குடியிருப்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. துறைமுகத்திற்கு பத்து கிலோமீட்டர் வடக்கே அழிந்த நிலைமையில உள்ள ஒரு கலங்கரை விளக்கமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடலுக்கு உள்ளே உள்ள இந்த கலங்கரை விளக்கத்தை அடைவதற்காக கட்டிய பாலத்தின் அடியே உள்ள தூண்களும் சுற்று படிக்கட்டின் அடித்தூண்களும் தெளிவா மெப்ஸ் படங்கள் மூலமா தென்படுது. இந்த கலங்கரை விளக்கத்தோட அமைப்பு எகிப்துல உள்ள கிளியோபாட்ரா கலங்கரை விளக்கம் போலவும், மேலும் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பராந்தக சோழன் வேதாரண்யம் கோடியக்கரையில் அமைச்ச கலங்கரை விளக்கம் போலவுமே தெரியுது. ஆனா இந்த கலங்கரை விளக்கம் இது எல்லாவற்றையும் விட சுமார் பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானதா இருக்கு. ஆக கடலுக்கு கீழே கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த பூம்புகார் நகரம் சுமார் பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முதன் முதலா அமைக்கப்பட்ட பூம்புகார் நகரம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்திய செயற்கைக்கோள் படங்கள் மூலமா நடத்தப்பட்ட ஆய்வுல மாயவரம் வரைக்கும் கடல் இருந்ததற்கான தடயங்களா வடக்கு தெற்கா ஏழு கடந்த கால கடலோர பீச் மணல் மேடுகளை காண்பிக்குது. இந்த ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டுள்ள உண்மைகள் பூம்புகார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வயது உடையது கிடையாது அப்படின்னும், பதினைந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தற்போது நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடத்துலதான் முதன் முதல்ல நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கணும். இதுதான் இந்தியாவோட முதல் பழமையான நகரமா இருக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பூம்புகாரோட வாழ்க்கை வரலாற்றை முழுமையா வடிவமைக்க சுமார் பனிரெண்டு நிறுவனங்கள் இணைஞ்சு இந்த ஆய்வுல தொடர்ந்து மேற்கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியோட முடிவுல தமிழர்களின் வரலாறு முழுமையா வெளிக்கொண்டு வர வாய்ப்பு இருக்கு.